ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறையில் வந்து போலி ஆவணங்கள் மூலமாக பதிவுகள் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணால் பதிவு சட்டம் பிரிவு 83 படி மாவட்ட பதிவாளருக்கு நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அவர் விசாரித்து பார்த்துட்டு அந்த ஆவணங்கள் போலி ஆவணங்களாக இருந்தால் சம்மந்தப்பட்ட அந்த ஆவணத்தை பதிவு செஞ்சவங்க மேலே காவல்துறையில் புகார் கொடுக்கறதுக்கு மாவட்ட பதிவாளர் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு உத்தரவு போடுவார். அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பற்றி நம்ம பேசியிருக்கோம். அது ஒரு விஷயங்களா. ஆனால் காவல்துறையில் புகார் கொடுத்து குற்றவியல் நடவடிக்கை எடுப்பாங்க, யார் போலி ஆவணம் வந்து பதிவு பண்ணாங்களோ அது ரைட்டு. ஆனால் அந்த போலி பதிவு வந்து பார்த்தீங்கன்னா இசியில் இருக்கும், இன்கம் சர்டிஃபிகேட்டில் இருக்கும். அதை நீக்கிறதுக்கு வழி என்ன? நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போலி ஆவணம் பதிவு பண்ணிட்டாங்க, அதனால் அந்த பதிவை நீக்குங்கன்னு நீங்கள் வந்து சார் பதிவாளருக்கோ இல்லை மாவட்ட பதிவாளருக்கோ வந்து ஒரு ஒரு புகார் மனு கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சார் பதிவாளரும் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் கோர்ட்டுக்கு போங்க, நீங்கள் போய் நிவாரணம் தேடிக்கிங்க, அந்த போலி பதிவை அந்த ஈசி வில்லங்க சான்றிதழ் நீக்கிறதுக்கு எங்களுக்கு பவர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி சிவில் கோர்ட்டுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு அற்புதமான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. நான் அண்மையிலே அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கேன் உங்களுக்காக. வாங்க விஷயத்துக்குள் போகலாம். சென்னை உயர்நீதிமன்றம் வந்து 17/6/2021 இதை கொடுத்துருக்கு. மதுரை கிளையில் கொடுத்துருக்குறாங்க. உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கொடுத்துருக்காரு. ரிட் பெட்டிஷன் நம்பர் MD 10177/2021. தீர்ப்பு நாள் வந்து 17/6/2021. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா SRM Pakiri Rajan அவர் தான். முதல் எதிர்மனுதாரர் யார் பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர், சென்னையில் இருக்கிற பதிவுத்துறை. ரெண்டாவது துணை பதிவுத்துறை தலைவர் மதுரை, மூணாவது மாவட்ட பதிவாளர் திண்டுக்கல், நாலாவது சார் பதிவாளர் கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம். அஞ்சாவது யார் பார்த்தீங்கன்னா தீபா. இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சாவது எதிர்மனுதாரர் இருக்கார் இல்லையா, தீபாவுக்கு ஃபேவரா எனக்கு சொந்தமான சொத்துக்களை இந்த சார் பதிவாளர், கொடைக்கானல் சார் பதிவாளர் ஒரு ஆவணம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் நம்பர் வந்து 1524/2017, 25/9/2017 பதிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து எனக்கு ரத்து பண்ணி கொடுக்க சொல்லி நான் மனு கொடுத்தேன். ஆனால் அதை வந்து சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லி எனக்கு மாவட்ட பதிவாளர் திண்டுக்கல் வந்து உத்தரவு போட்டார். அதை ரத்து பண்ணி அந்த வில்லங்க சான்றிதழில் இருக்கிற அந்த போலி ஆவண பதிவை நீக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்குறாரு. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்காரு. வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்துலாம் வந்து அந்த அந்த பாயிண்ட்ஸை மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்து ஒரு 12 பக்கம் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இந்த சொத்து வந்து எனக்கு சொந்தமானது. நான் 22/2/1900 இந்த சொத்தை வந்து நான் கிரைய பத்திரம் மூலியமாக வாங்கினேன். ஆனால் என்னுடைய சொத்துக்களை போர்ஜரியான ஒரு பட்டா மூலியமாக ஃபிஃப்த் ரெஸ்பாண்டன்ட்டுக்கு தீபா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு சொந்தமான இந்த சொத்தை வந்து ஒரு போலி பட்டா மூலியமாக வேற ஒருத்தருக்கு கிரையம் கொடுத்துருக்குறாங்க, கொடைக்கானல் சார்பதிவாளர்கள் மூலியமாக. அதனால் இதை ரத்து பண்ணணும்னு சொல்லி நான் வந்து திண்டுக்கல்ல இருக்கிற மாவட்ட பதிவாளருக்கு ஒரு மனு கொடுத்தேன். அவர் வந்து 26/3/2018 ஒரு உத்தரவு போட்டார். நீங்கள் வந்து இது விஷயமா நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும், எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை போகிற நான் என்ன பண்ணுறேன், துணை பதிவுத்துறை தலைவர் இருக்கார் இல்லையா மதுரையில், அவருக்கு ஒரு அப்பீல் பண்ணுறேன். அவர் என்ன பண்ணுறாரு, 30/4/2019 ஒரு உத்தரவு போடுறாரு. அதில் என்ன சொல்கிறாரு, இந்த ஆவணம் வந்து போலி ஆவணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஆனால் இந்த நீங்கள் கேட்குற மாதிரி அந்த போலி ஆவண பதிவை நீக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதை பற்றி எங்களுக்கு வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து 31/7/2018 சர்க்குலர் போட்டிருக்காரு, அதுபடி எங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அந்த உத்தரவை ஏற்று ரத்து பண்ணி அந்த போலி ஆவண பதிவை எனக்கு ரத்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டில் இந்த பக்ரிராஜன் ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அப்போ நீதியரசர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அதான் கோர்ட்டுன்றது ஹைகோர்ட்டுன்றது தான். நீ சொல்லியிருக்கிற அந்த நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த சர்க்குலர்லேயே வந்து இந்த முக்கியமான பேரா மட்டும் படிக்கிற பாருங்க. 31/7/2018 சொல்லியிருக்கிற சர்க்குலரில் ஆறாவது para, hence all the district registrar are hereby directed to do the following. If a fraudulent registration is proved, a part of directing the registering officer to file police complaints against the fraudsters.
Specific orders to be passed and directing the registering officer for making entry in the relevant indexes and also in the copies of documents. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி போலி ஆவணம், இது யார் சொல்ற, பதிவுத்துறை சர்க்குலர் சொல்றாரு, பதிவுத்துறை தலைவர் சர்க்குலர் போட்டிருக்காரு. அவர் சொல்றாரு, ஒரு ஆவணம் வந்து போலி ஆவணம் கண்டுபிடிச்சி உத்தரவு போட்டீங்கன்னா சம்மந்தப்பட்ட அந்த சார் பதிவாளர் வந்து இந்த போலி ஆவண பதிவு மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த போலி ஆவணம் சம்பந்தமா the entry in index shall be made as the registration of documents is found as fraudulent vide proceedings of the district registrar so and so date போட்டு findings போட்டு the same note has to be made as a footnote in the relevant copies of documents filed and to be signed in the registering officer. If it is scanned a document, the note has to be made in the separate white sheet signed by registering officer and to the linked main document. என்ன சொல்றாங்க, போலி ஆவணம்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டா அதை ஸ்கேன் பண்ணி அந்த எந்த ஆவணம் பதிவு பண்ணிருக்காங்களோ போலி ஆவணத்தோட அதுல ஒரு ஷீட்டா சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பில the district registrar in his proceedings should direct the registering officers that no registration of documents should be done based on the fraudulent document as declared by the district registrar. என்ன சொல்றாரு அப்படின்னா, போலி ஆவணம்னு சொல்லி மாவட்ட பதிவாளர் ஒரு முடிவுக்கு வந்துட்டா அந்த போலி ஆவணத்தின் அடிப்படையில் மேற்கொண்டு வேற ஆவணங்கள் எதுவும் பதிவு செய்யக்கூடாது. But the genuine owner of the property in question should be allowed to proceed with further registration respect of the occurrence of the fraud and registration. Original owner யாரோ அவங்க மட்டும் தான் பதிவு பண்ணணும். போலி ஆவணங்கள் பதிவு பண்ணியிருந்தா அதை வச்சு மேற்கொண்டு எந்த ஆவணங்களும் பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்க்குலர்ல சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதியரசர் இந்த உத்தரவுலயே வந்து பதிவுத்துறை தலைவர் உத்தரவுலயே தெளிவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இந்த பதிவுத்துறை தலைவர் மதுரை போட்டிருக்காரு இல்லையா இந்த பக்கிரிராஜன் கேஸ்ல, அந்த உத்தரவுலயே வந்து தெளிவா இருக்குது, இது ஃப்ராடு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நார்மலா இந்த மாதிரி ஒரு போலி ஆவணத்தை பத்தி வில்லங்க சான்றிதழ் ஈசியில் ஒரு பதிவு இருந்தா நார்மலா என்ன சொல்றாங்க பதிவுத்துறையில, எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதனால நீங்க சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. இது வந்து வருஷக்கணக்காவது சிவில் கோர்ட்டுக்கு போனா அது சம்பந்தப்பட்ட பார்ட்டிக்கு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்துது. அதனால இந்த பதிவுத்துறை துணை பதிவுத்துறை தலைவர் உத்தரவு போட்டிருக்காரு இல்லையா, மாவட்ட பதிவாளர் உத்தரவுக்கு மேல, அதுல ஃப்ராடுன்னு தெளிவா போட்டிருக்காரு. அந்த போட்டிருக்கிற அந்த பதிவை வந்து இந்த சம்பந்தப்பட்ட வில்லங்க சான்றிதழ்ல நீங்க ஏத்திடணும், பதிவுத்துறை தலைவர் சர்க்குலர் படி நீங்கள் ஏற்றிடணும். அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிட்டாலே போலி ஆவணம் ஆட்டோமேட்டிக்காக ரத்தாயிடும். அதனால சம்மந்தப்பட்ட பார்ட்டி தேவையில்லாமல் சிவில் கோர்ட்டுக்கு போய் அலையிறது தடுக்கப்படும். அது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் உத்தரவு போட்டார் இல்லையா, நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு, அந்த உத்தரவு மேலே இவங்க அப்பீல் யாருக்கு போகிறாங்க? மதுரையில் இருக்க துணை பதிவுத்துறை தலைவருக்கு போகிறாங்க. அவர் அந்த ஆவணம் வந்து போலி ஆவணம் தான் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறல, அந்த பதிவை அந்த உத்தரவை வந்து இந்த ஈசியில் ஏற்றிடணும் அப்படின்றார். ஏற்றிட்டா ஏற்கனவே பண்ண ஆவணம் வந்து போலி ஆவணம்ன்றது நிரூபணம் ஆயிடுது, ரிவர்ஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் அதுவே போதுமானது, ஏற்கனவே பண்ணப்பட்ட அந்த ஆவணங்கள் செல்லாத போயிடுது. இந்த உத்தரவை வந்து துணை பதிவுத்துறை தலைவர் போட்ட அந்த உத்தரவை கொடைக்கானல் சார் பதிவாளர் வந்து 2 வாரத்துக்குள்ள அந்த வில்லங்க சான்றிதழில் பதிவு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு இந்த வழக்கை முடிச்சிருக்காரு. இது வந்து இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான உத்தரவு. நிறைய பேர் வந்து இன்னைக்கும் இப்பயும் சரி, ஒரு போலி ஆவண பதிவு இருந்தா இந்த உத்தரவை வச்சு நீங்க 2 விஷயங்கள் பண்ண முடியும். ஒன்று, போலி ஆவணம் பதிவு பண்ணியிருந்தா போலி ஆவணம் முடிவாயிடுச்சுன்னா சம்பந்தப்பட்ட அந்த ஆவணம் பதிவு செய்தவர்கள் மேலே சார் பதிவாளர் வந்து காவல்துறையில் புகார் கொடுக்கணும். இன்னொன்று, போலி ஆவணம் முடிவு செஞ்சு ஒரு உத்தரவு மாவட்ட பதிவாளர் போட்டிருந்தாலோ இல்லை துணை பதிவுத்துறை தலைவர் போட்டிருந்தாலோ அந்த உத்தரவு, அந்த போலி ஆவணன்ற அந்த உத்தரவை சம்பந்தப்பட்ட அந்த போலி ஆவணம் பதிவு செஞ்சிருக்கிற அந்த வில்லங்க சான்றிதழில் இவங்க பதிவேற்றம் செஞ்சிடணும். அப்படி செஞ்சிட்டாலே போதுமானது, அந்த போலி ஆவண உத்தரவு தானாகவே ரத்தாயிடுன்னு சொல்றாரு நீதியரசர். அதனால நீங்கள் தேவையில்லாமல் சிவில் கோர்ட்டுக்கு போய் அலைஞ்சி வருஷக்கணக்காக உங்கள் பொன்னான நேரத்தையும் பணத்தையும் இழக்க வேண்டிய தேவையில்லை. மன உளைச்சலும் இதனால உங்களுக்கு ஏற்படும். அதெல்லாம் இந்த உயர்நீதிமன்ற உத்தரவின் மூலமாக தவிர்க்கப்படும். எப்போ பண்ண முடியும்னா, இந்த உத்தரவை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த உத்தரவை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு இந்த மாதிரி போலி ஆவணம் பதிவு பண்ணியிருக்காங்க, நீங்கள் அதை ரத்து பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட விலங்கு சான்றிதழில் ஏற்றுங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி ஏற்கனவே மாவட்ட பதிவாளர் யாராவது சிவில் கோர்ட்டு போகணும் உத்தரவு போட்டிருந்தா அதை ரத்து பண்ண சொல்லி நீங்கள் பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு அப்பீல் போடும்போது இந்த தீர்ப்பை வச்சு கொடுத்தீங்கனாலோ வேலை முடிஞ்சிடும். இல்லை டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார்ட்ட ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போதே இதை போட்டிங்கனாலே அவரே வந்து போலி ஆவணம்னு முடிவு பண்ணி போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க சொல்லி சார்பதிவாளருக்கு உத்தரவு போட்டுருவார். இந்த சம்மந்தப்பட்ட அந்த உத்தரவையும் வந்து அந்த ஈசியில் ஏற்றிடுவாங்க. அது மூலிமா உங்களுக்கான கால விரயம் தடுக்கப்படும். நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் தான் ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஆகிடும். ஃபோர்ஜ் டாக்குமெண்ட் யார் வச்சிருந்தாலும் அது செல்லாத போயிடும். சிவில் கோர்ட்டுக்கு பல வருஷமாக நீங்கள் வக்கீல் ஃபீஸை கொடுத்து இங்கே அப்பீல், அங்கே அப்பீல், ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுன்னு ஒரு ஒரு தலைமுறை கடந்து போயிடும். அந்த ஆவணத்தை வச்சு நீங்கள் மேற்கொண்டு எதுவும் பண்ண முடியாத போயிடக்கூடிய அந்த கால விரயங்கள்லாம் உங்களுக்கு மிச்சமாயிடும். உங்களுக்கு நேரமும் பணமும் ரொம்ப மிச்சமாயிடும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சட்டப்பூர்வமாக வெறும் வாழ்வியே சொன்னால் கேட்க முடியாது, கேட்க மாட்டாங்க. இந்த ஆவணங்களை நீங்கள் பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொடுக்குற அந்த மனுவில் நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு அற்புதமான உத்தரவு. கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு நினச்சின்னு கேட்டுக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.